ನಮ್ಮ K G F ಕಾಂಪ್ಲೆಕ್ಸ್ನ B M L K G F ಕಾಂಪ್ಲೆಕ್ಸ್ನ ಮತ್ತು ನಮ್ಮ K G F ಸೇರಿದ ಪ್ರತಿಯೊಬ್ಬ ಕಾರ್ಮಿಕರಿಗೂ ನಮ್ಮ B M A ಕಾರ್ಮಿಕ ಸಂಘದ ಪರವಾಗಿ ಏನು ಅಂತಾರಾಷ್ಟ್ರೀಯ ಕಾರ್ಮಿಕ ದಿನಾಚರಣೆಯ ಮತ್ತು ಮೇಡೇ ದಿನಾಚರಣೆಯ ಒಂದು ಕ್ರಾಂತಿಕಾರಿ ಶುಭಾಶಯಗಳನ್ನು ಬಯಸ್ತಾ ಇದ್ದೀವಿ ಸರ್. ಈಗಾಗಲೇ ನಮ್ಮ B M A ಕಾರ್ಯಕಾರಿ ಸಮಿತಿ ಮತ್ತು ನಮ್ಮ ಕಾರ್ಮಿಕ ಸಂಘ ಈ ಮೇಡೇಯನ್ನು ಬೆಳಗ್ಗೆ ಏಳು ಗಂಟೆಯಿಂದ ತುಂಬ ಅರ್ಥಪೂರ್ಣವಾಗಿ ಏನು ಏಯ್ಟೀನ್ ಏಯ್ಟಿ ಸಿಕ್ಸ್ ಎ ಮಾರ್ಕೆಟಲ್ಲಿ ಒಂದು ಇನ್ಸಿಡೆಂಟ್ ನಡೀತು. ಹನ್ನೆರಡರಿಂದ ಹದಿನಾರು ಗಂಟೆಗಳ ಕಾಲ ಕಾರ್ಮಿಕರನ್ನು ದುಡಿಸ್ಕೊಳ್ತಾ ಇದ್ದ ಒಂದು ರೀತಿ ಮತ್ತು ಅದನ್ನು ಎಂಟು ಗಂಟೆಗೆ ತಗೊಂಡು ಬಂದಿದ್ದು ಫಿಕ್ಸ್ ಎಂಟು ಗಂಟೆಗಳ ಕಾಲಾವಧಿಯನ್ನು ನಿಗದಿಪಡಿಸಿದ ಒಂದು ಸಂಕೇತವಾಗಿ ಕಾರ್ಮಿಕರ ಒಂದು ಕುಂದುಕೊರತೆಗಳು, ಕಷ್ಟ ಸುಖಗಳನ್ನು ನಾವು ಕೂಡ ಇವತ್ತು ಅವಲೋಕನ ಮಾಡಿ ಬೆಮ್ಮಲ್ ಕಾರ್ಖಾನೆಯಲ್ಲಿ ನಮ್ಮ ಕಾರ್ಮಿಕ ಸಂಘಗಳ ಒಂದು ಪರಿಸ್ಥಿತಿ ಏನು, ಕಾರ್ಮಿಕರ ಒಂದು ಜೀವನ ಶೈಲಿ, ಕಾರ್ಮಿಕರ ಒಂದು ಸಾಮಾಜಿಕ ಮತ್ತು ಆರ್ಥಿಕ ಮತ್ತು ಕೆಲಸ ಮಾಡುವ ಒಂದು ಸ್ಥಳದಲ್ಲಿ ಸುರಕ್ಷತೆ ಯಾವ ಥರ ಇದೆ ಅಂತ ಹೇಳ್ಬಿಟ್ಟು ತುಂಬಾ ವಿಮರ್ಶೆಗಳನ್ನು ಮಾಡಿ ಮುಂಚಿನ ದಿನಗಳಲ್ಲಿ ನಮ್ಮ ಕಾರ್ಮಿಕರಿಗೆ, ನಮ್ಮ ಕಾರ್ಖಾನೆಗೆ ಯಾವುದೇ ರೀತಿ ಒಂದು ತೊಂದರೆ ಇಲ್ಲದಂಗೆ ಕಾರ್ಮಿಕರ ಸಮಸ್ಯೆಗಳನ್ನು ಮುಂದೆ ತಗೊಂಡೋಗಿ ನಾವು ಪರಿಹಾರ ಕಂಡುಕೊಳ್ಳೋದಕ್ಕೆ ಹಲವಾರು ಜನ ನಮ್ಮ ಸೀನಿಯರ್ ರಿಟೈರ್ಡ್ ಆಗಿರೋ ಒಂದು B M A ಮುಖಂಡರುಗಳು, ನಮ್ಮ ಮುನಿರತ್ನಂ ಇರ್ಬೋದು, ನಮ್ಮ ಗ ಜಯಶೀಲನ್ ಇರ್ಬೋದು, ನಮ್ಮ ಪ್ರಭಾಕರನ್ ಇರ್ ಆಮೇಲೆ ಮತ್ತು ನಾಜ್ ಅವರು, ಇವರ ಒಂದು ಅನುಭವಗಳನ್ನು ಕೂಡ ನಾವು ತಗೊಂಡಿದ್ದೀವಿ, ಇವತ್ತೆಲ್ಲ ಹಂಚ್ಕೊಂಡಿದ್ದೀವಿ. ಬೆಮ್ಮಲ್ ಟ್ರೇಡ್ ಯೂನಿಯನ್ ಹಿಸ್ಟ್ರಿಯನ್ನು, ಅವರ ಒಂದು ಅನುಭವಗಳನ್ನು, ಅವರ ಒಂದು ಮಾರ್ಗದರ್ಶನವನ್ನು, ಅವುಗಳು ಅವರ ಒಂದು ಸಹಕಾರದಿಂದ ಮುಂಚಿನ ದಿನಗಳಲ್ಲಿ ನಮ್ಮ ಕಾರ್ಮಿಕ ಸಂಘವನ್ನು ಒಂದು ಬಲಿಷ್ಠವಾಗಿ ಕಾ ತಗೊಂಡೋಗೋದಕ್ಕೆ ನಮ್ಮ ಕಾರ್ಮಿಕರ ಹಕ್ಕುಗಳನ್ನು ಮತ್ತು ಸೌಲಭ್ಯಗಳನ್ನು ಕಾಪಾಡಿಕೊಳ್ಳೋದು ಮತ್ತು ಇಂಪ್ರೂವ್ಮೆಂಟ್ ಮಾಡೋದಕ್ಕೆ ನಾವು ಯಾವುದೇ ರೀತಿ ನಾವು ಸ್ಟ್ರಾಟಜಿ ಕಾರ್ಯತಂತ್ರ ರೂಪಿಸ್ಕೊಳ್ಬೇಕು, ಅದರ ಮುಂಚಿನ ದಿನಗಳಲ್ಲಿ ಮಾಡ್ತೀವಿ ಅಂತ ಹೇಳ್ಬಿಟ್ಟು ನಮ್ಮ ಕಾರ್ಮಿಕ ಸಂಘದ ಪರವಾಗಿ ನಮ್ಮ ಕಾರ್ಮಿಕರಿಗೆ ಒಂದು ಭರವಸೆಯನ್ನು ಈ ಸಭೆಯ ಮುಖಾಂತರ ಕೊಡ್ತಾ ಇದ್ದೀನಿ. ನಮಸ್ಕಾರ.
அனைத்து தொழிலாளர்களுக்கும் தொழிலாளர் வர்க்கத்தினருக்கும் இந்த கோலார் தங்கவயல் பிஇஎம்எல் தொழிற்சங்க அனைத்து முன்னாள் இந்நாள் உறுப்பினர்களின் சார்பாக தொழிலாளர் வர்க்கத்தினருக்கு எங்களுடைய புரட்சிகரமான வாழ்த்துக்களை இந்நாளில் நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மே தினம் விசேஷமாக உலகம் முழுவதும் கொண்டாடப்படுவதின் நோக்கமே தொழிலாளி என்பவருக்கு எட்டு மணி நேரம் உழைப்பு இருக்க வேண்டும் என்ற ஆரம்பகால போராட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறில் துவங்கிய நாளினுடைய ஒரு முன்னோட்ட தினமாக, அதை நினைவுபடுத்தும் தினமாக ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கூடிய செகண்ட் இன்டர்நேஷனல் லேபர் கான்ஃபரன்ஸ் அவர்கள் எடுத்த தீர்மானத்தின் அடிப்படையில் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறு மே ஒன்றாம் தேதியிலிருந்து இந்த நாளை நாம் கொண்டாட வேண்டும், இந்த தொழிலாளர்களுக்கு தங்களுடைய உரிமைகளை தெரியப்படுத்த வேண்டும் என்று தேர்த்ததன் என்ற தெளிவுபடுத்துவதன் விளைவாக இந்த மே தினத்தை நூற்றி முப்பத்தொன்பது ஆண்டுகள் கடந்தும் நாம் இதை நாம் கொண்டாடி கொண்டு வருகிறோம். அத்தகைய சூழ்நிலையில் இந்த பிஎம்எல்லில் எங்களுக்கு பின்னால் இருக்கும் சிலையாக இருக்கும் பாலசுப்ரமணியம் அவர்கள் செய்த தியாகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு டிசம்பர் எட்டாம் தேதி இந்த தொழிலாளர்களுக்காக தன்னை உயிர் தியாகம் செய்து இந்த தொழிலாளர் பிஎம்எல் தொழிலாளிகள் மட்டும் நான் குறிப்பாக சொல்ல விரும்பும் என்றால் இந்த தொழிலாளர்களுக்காக தியாகம் செய்த ஒரு தியாகி பாலசுப்ரமணியம் அவர்கள். அத்தகைய தியாகியை நினைவு கூறும் விதமாகத்தான் இந்த மே தின நாளில் தியாகிகளை நினைவு கூர்ந்து உரிமைகளுக்காக போராடும் நாளாக நாம் இன்று இந்த இந்த நாளை நாம் நினைவுபடுத்துகிறோம், கொண்டாடுகிறோம். இரண்டாவதாக, இந்த எட்டு மணி நேர வேலைவாய்ப்பை இந்திய நாட்டில் சட்டப்பூர்வமாக்கியது டாக்டர் அம்பேத்கர் அவர்கள்தான். சட்டப்பூர்வமாக ஆக்கியதன் விளைவாகத்தான் எட்டு மணி நேரம், எட்டு மணி நேரம், எட்டு மணி நேரம், எட்டு மணி நேரம் உழைப்பு, எட்டு மணி நேரம் ஓய்வு, எட்டு மணி நேரம் உறக்கம் என்ற அந்த திட்டத்தை வகுத்தவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அவர் சட்டமாக்கியதன் விளைவாகத்தான் இன்று எட்டு மணி நேரம் நாம் ஒவ்வொரு தொழிலாளியும் உழைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த எட்டு மணி நேரத்திற்கு இன்று ஒரு பெரிய குந்தகம் ஏற்படுத்தப்பட்டு கொண்டு இருக்கிறது இன்றைய அரசாங்கங்களால். அந்த குந்தகம் என்பது பனிரெண்டு மணி நேரம் உழைக்க வேண்டும் என்று ஒரு புதிய துவக்கத்தை ஏற்படுத்த தனியார் மயமாக்கப்பட்ட தனியார் முதலாளிகள் இதனுடைய தாக்கத்தை துவக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அத்தகைய துவக்கம் ஏற்படுமானால் பன்னிரெண்டு மணி நேரம் உழைக்க வேண்டும் என்றால் பன்னிரெண்டு மணி நேரம் என்பது பதினான்கு மணி நேரமாகும். மீண்டும் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறுக்கு பின்னோக்கி செல்லக்கூடிய சூழ்நிலை தான் இந்த சூழ்நிலை உருவாகும்.
தீபாவளி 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 நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
S M Music Mix.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.